ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்னன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அடைய முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டும் பார்க்க சிம்பிளாக தோன்றினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். உங்களால் கண்டிப்பாக அனைத்து விதமான இறையருளையும் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்தவித எதிர்கர்மாவும் உங்களுக்கு எதிராக வேலை செய்யாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறப்படுவீங்க. எனவே இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வந்து குரு, புதன், சந்திரன், சூரியன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கையாக மாறுகிறது நண்பர்களே.
இந்த மாதிரியான சிறப்பான கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு ஏதாவது இடமாற்றங்கள் குறித்த எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு கன்ஃபார்மாக உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய இடமாற்ற சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு உறுதி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறும். இந்த தினம் விளையாட்டுகளை நீங்க அதிகமாக ஈடுபடுவது கண்டிப்பாக உங்களது இளமையை நீடிக்கக்கூடிய ரகசியமாக உங்களுக்கு அமையும் என்பதனால விளையாட்டை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் கண்டிப்பாக இன்றைய தினம் முதல் நீங்கள் விளையாட்டில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு தினசரி ஒரு மணி நேரமாவது உங்களுக்கு பொழுதுபோக்கில் நிறைந்த அந்த ஓய்வு நேரத்தை நீங்கள் விளையாட்டுகளை பயன்படுத்திக்கோங்க. இப்பொழுது ஏதாவது ரியல் எஸ்டேட் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான நபரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் நல்ல ஒரு சேல்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதன் மூலமாக வருமானங்கள் பெருகும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். பயணங்கள் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்டிக்கான தொடர்புகள் உருவாகும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். காதல் வாழ்க்கையை உங்களுக்கு அதன் மூலமாக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கியதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஆகலாம். எனவே எந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அது தேவையாங்கிறத யோசிச்சு செயல்படுங்க, வாங்குங்க. உயர்ந்த மனிதர்கள் சில விஐபிகளுடைய சந்திப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அந்த மாதிரி விஐபிகளை நீங்கள் சந்தித்து தேவையான உதவிகளை பெற முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இந்த தினம் அலுவலக பணிகளில் கூட பணிபுரியக்கூடியவர்கள் உங்களுக்கு உங்களுடைய பதில்கள் சரியாக அமையாவிட்டால் கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. எனவே இந்த தினம் உங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய திறனை உங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் யாரோட மனசையும் காயப்படுத்தும்படி பேசிவிடாதீங்க. கடந்த காலத்தை சேர்ந்த சில பேர் வந்து இன்னைக்கு உங்களை தொடர்பு கொள்றதுனால அது ஒரு நினைவில் நிற்கக்கூடிய ரிமார்க்கபிளான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளுங்க. ஒரு தேவதை போல உங்களது வாழ்க்கை துணை தெரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனை இன்றைய தினம் நீங்கள் அனுபவபூர்வமாக உண உணர்ந்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செல்ல தேவை நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம், கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரத்துல நல்ல லாபங்கள் உண்டு. நண்பர்கள் வழியில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் அலுவலக பணிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏற்கனவே சில வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரீசான்ஸை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் நம்பர் ஒன்னை வந்து பயன்படுத்துங்க. ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுங்க. நமது mithunam today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுடைய லக்கியஸ்ட் கலர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில தவறி போன விட்டு போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய ரீச் சான்ஸை நீங்க சிறப்பாக பழையபடி நழுவிடாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் இன்னைக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். எனவே சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், லாபகரமான நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு. உங்க உழைப்புக்கு ஏற்ப உண்டு உண்டாகக்கூடிய அந்த அங்கீகாரம் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கெத்தாக இன்னைக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. இத்தனை நாளா நான் இவ்வளவு உழைக்கிறேன், எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கான அந்த குறைகள் வந்து இன்னைக்கு நீங்கி உங்களோட உழைப்புக்கு உண்டான தகுந்த மரியாதை இன்றைய தினம் கிடைக்கும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி தர உதவிகரமா அமைவாங்க. வரவுகள் இன்னைக்கு பெருகும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும், ஆதரவும் பெருகுங்க. சாதகமான சூழ்நிலை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.